வாழ்க்கை ஒரு வட்டம்டா. ஒல்லியான அஜித்குமார், பருமனான விஜய் கம்பேர் பண்ணி கலாய்க்கிற ஏகே ஃபேன்ஸ். விஸ்வாசம், வலிமை, துணிவு அப்படின்னு தொடர்ந்து நடிகர் அஜித் உடல் பருமனை வச்சு ஏகப்பட்ட ட்ரோல்களை விஜய் ரசிகர்கள் செஞ்சுட்டு வந்த நிலையில இப்போ நடிகர் அஜித் ஒல்லியா மாறிட்டாரு அப்படின்னும் விஜய் வெயிட் போட்டுட்டே வராரு அப்படின்னும் அஜித் ரசிகர்கள் உருவகேலிய ஆரம்பிச்சிருக்காங்க. பாடி ஷேமிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உருவகேலிக்கு சினிமா பிரபலங்கள் அதிக அளவுல ஆளாயிட்டு வராங்க. தனுஷ் மாதிரி ஒல்லியா இருந்தா ஒல்லி பிச்சான் அப்படின்னு சொல்லி கலாய்க்கக்கூடிய ரசிகர்கள் சூர்யாவோட உயரம் பத்தியும் அனுஷ்கா, சிம்பு பருமனானது பத்தியும் ஏகப்பட்ட மீம்களையும் ட்ரோல்களையும் சோசியல் மீடியாவுல போட்டு தாக்குனாங்க. தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துல வயசான தோற்றத்துல நடிகர் விஜய் நடிச்சிட்டு வரக்கூடிய நிலையில அவரோட உடல் எடைய அதிகரிச்சு நடிச்சிட்டு வரதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த நிலையில விஜயோட லேட்டஸ்ட் லுக்கை பார்த்த அஜித் ரசிகர்கள் வாழ்க்கை ஒரு வட்டம்டா அப்படின்னும் இப்போ எங்க அஜித்தை பாத்தியா அப்படின்னும் கலாய்ச்சிட்டு வராங்க. ஆணழகன் அப்படின்னு ரசிகர்களால கொண்டாடப்பட்டு வந்த நடிகர் அஜித்துக்கு நரைமுடி வந்த நிலையில அதையும் நெகட்டிவா பார்க்காம அவரோட ரசிகர்கள் ஜார்ஜ் க்ளூனிக் போல சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல தாறுமாறா இருக்காரே அப்படின்னு கொண்டாடிட்டு வந்தாங்க. அஜித் பருமனா இருந்தப்போ ப்ளூ சட்டை மாறன் மாதிரியானவங்க வலிமை படத்தோட விமர்சனத்தப்பவே பஜங்லால் சேட் அப்படின்னு எல்லாம் பாடி ஷேமிங் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில குட் பேட் அக்லி படத்துக்காக திடீர்னு தன்னோட உடம்போட வெயிட்ட பதினெட்டு கிலோ வரைக்கும் நடிகர் அஜித் குறைச்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அஜித்தோட ஸ்லிம் தோற்றத்தை பார்த்த ரசிகர்கள் ஹாப்பியானது மட்டும் இல்லாம விஜயோடைய தற்போதைய தோற்றத்தை வச்சு கம்பேர் பண்ணி கலாய்ச்சிட்டும் வராங்க. நடிகைகள் அனுஷ்கா, மஞ்சிமா மோகன், அபர்ணா பாலமுரளி மாதிரியான பல நடிகைகள் பருமனான உடனே அவங்கள ஃபீல்ட் அவுட் அப்படின்னு ட்ரோல் பண்ணி வரக்கூடிய நெட்டிசன்கள் இப்போ நடிகர் விஜய் பருமனா மாறி இருக்கிறதையும் அதிக அளவுல ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. ஹெச் வினோத் இயக்கத்துல உருவாயிட்டு வரக்கூடிய தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துக்கான லுக் தான் இது அப்படின்னும் கோட் படத்துக்காக விஜயும் உடம்போட எடைய குறைச்சு எப்படி நடிச்சிருந்தாரு அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும் அப்படின்னு விஜய் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் கிண்டல்களுக்கு பதிலடி கொடுத்துட்டு வராங்க. வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு விஜயோட திருமலை படத்தோட வசனத்தையும் கர்மா is boomerang அப்படிங்கிற தத்துவத்தையும் யூனிவர்ஸ் சரிசமமா ஆக்கிடுச்சு பாத்தீங்களா அப்படின்னு அஜித் ரசிகர்கள் இப்போ விஜய் அப்புறம் அஜித்தோட லேட்டஸ்ட் லுக்கை கம்பேர் பண்ணி ஏகப்பட்ட ட்ரோல்களையும் ட்விட்டுகளையும் பதிவிட்டுட்டு வராங்க.